கால்நடை ரசிகர்களுக்கு ஒரு அற்புதமான ஆஃபருங்க. மொத்தமாக இதில் ஒன்பது கிடாரி கன்று இருக்குங்க. ஒவ்வொரு கன்றுகளாக பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து விற்பனை செய்கிறாரு. நல்ல சுழி சுத்தம், கன்றுகள் எல்லாமே நல்ல தரமாக இருக்குங்க. ஒரு கன்று கூட சுழி சுத்தத்துலேயாகட்டும் அல்லது கொஞ்சம் உடல் கட்டு குறைவாக இருக்கிறதுலேயாகட்டும் எதுலேயுமே குறைய சொல்ல முடியாதுங்க. அற்புதமான வளர்ப்பு கிடாரி கன்றுகள். இதனுடைய ரேட் என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. கன்றுகள் பாருங்கள், பின்னாடியும் சரி முன்னாடியும் சரி நல்ல அகலக்கட்டுங்க. கன்றுகள் எல்லாமே நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்று தான். எல்லா கன்றுகளுக்குமே நல்ல கலர் விழுந்திருக்குங்க. நல்ல ஜாதி கன்று. இப்போ பார்க்கக்கூடிய இந்த கன்றுலாம் பாருங்கள், நல்ல நெட்டு வாட்டங்க. இந்த கச்சப் கன்றுலாம் நல்ல தரமாக ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள். எவ்வளவு நெட்டு வாட்டமான கிடாரி கன்றுன்னு சொல்லி. இந்த கன்றுலாம் சந்தைக்கு போனீங்கன்னா ஒரு ரேட்டு தான், அதாவது ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா ரேட்டு வருது ஒன்பது கிடாரி கன்றுகளும். அவர் வீட்டிலேயே விற்பனை செய்கிறதுனால வெறும் எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கே கொடுத்துட்றாரு. அதுலேயும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே செஞ்சு தராருங்க. நீங்கள் வாடகைன்னு சொல்லி ஒரு ரூபா கொடுக்க தேவையில்லை. கன்றுக்கு உண்டான ரேட்டை மட்டும் கொடுத்தா போதும். ஆனால் ஒன்பது கன்றுகள் நீங்கள் வாங்கணும். அப்போ தான் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் இலவசம் வாடகை இலவசமாக கொண்டு வந்து கன்றை இறக்கிடுவார். நல்ல தரமான கன்றுங்க, மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. அற்புதமான கிடாரி கன்று. ஏன்னா கிடாரி கன்றுகள் இப்போ அதிகம் இல்லாதனால ஒவ்வொரு கன்றுகளாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்து நம்ம நேயர்களுக்காக விற்பனைக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால தான் ஒரு மூன்று நாள் லேட் ஆகிடுச்சு. ஆனால் மூன்று நாள் லேட் ஆனாலும் நல்ல லேட்டஸ்ட்டாக நல்ல தரமான கன்றுகளாக கொண்டு வந்திருக்கிறாரு இந்த வீடியோவுக்கு. வீடியோவை ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் பாருங்கள், மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அற்புதமான கிடாரி கன்று, ஒன்பது கிடாரி கன்றுகளும் கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கிறேன். நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.